Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Arusuvai neram. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேமியா பிரியாணி எப்படி செய்யறாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் 10லேருந்து 12 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி புதினா மல்லி. நான் அரைச்ச பிரியாணி மசாலா எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு அடுப்பில் வானொலி வச்சுக்கலாம். அதில் 3லேருந்து 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போது இது கூடவே வெங்காயத்தை வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த சேமியா பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்து இது பாதி அளவு வணங்கினதுமே நம்ம வந்து தக்காளி, புதினா மல்லியும் போட்டுக்க போகிறோம். போட்டு இந்த மசாலாவும் வந்து நல்லா சுண்டி வரணும், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வணக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே சுருங்கி ஒன்றுக்கு சேர்ந்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்தனாலே போதும். நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறேங்கிட்டு 2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. இப்போது இது ஒரு ஸ்டேஜில் வணங்கினதுக்கப்புறம் நான் வந்து 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா வந்து வணக்கி விடலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 1/4 லிட்டருக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி வந்து சேர்த்திருக்கேன். நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், சேமியாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றினா போதும். நீங்கள் நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா சேமியா வந்து குழஞ்சிரும். பாருங்க, இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன், ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போது ஒரு சிட்டிகை நான் வந்து சர்க்கரை வந்து பொடி பண்ண சர்க்கரை வந்து நான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்திக்கோங்க, இல்லைனா வேணாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் வந்து வறுத்த சேமியா லூஸில் வந்து வாங்கி வச்சுருக்கேன், அதுதான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அனில் சேமியா கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த சேமியாவை வந்து போட்டுக்க போகிறோம். நல்லா தண்ணி கொதிச்சது போட்டுருங்க. இந்த அளவுக்கு நான் வந்து சேமியா போட்டிருக்கேன். சேமியா வந்து நல்லா அமுத்தி விடும்போது தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுலேயே வந்து சேமியா வந்து வெந்து வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் நான். நீங்கள் நிறையா வந்து தண்ணி ஊற்றி நீங்கள் சேமியா வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சிங்கன்னா கண்டிப்பாக சேமியா குழஞ்சிரும். ஏன்னா இது வறுத்த சேமியாங்கிறனால பாருங்கள் இந்த அளவுக்கு தான் தண்ணியாகவே இருக்குது. நிறைய தண்ணி ஊற்றலை நான். இதுலேயே வந்து சேமியா வெந்துடும். இது வறுத்த சேமியாங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அந்த அளவுக்கு வந்து வேவு இருக்காது, சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள் இதுலேயே வெந்து வரும் பாருங்கள். பார்த்தீங்களா? இப்போ வந்து தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் நான் வந்து வேக வச்சுருக்கேன். பாருங்கள் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க.
உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படி சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து தேங்காய் கூட ஊற்றிக்கலாம். அதுவும் நல்ல மணமாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இது ஆறுனா இன்னும் நான் வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் நான் காமிச்சிருக்கேன் எந்த அளவுக்கு உதிரியாக வந்துருச்சுன்னு. எங்கள் வீட்டில் சூடாக இருக்கும் போதே எல்லாம் சாப்பிட்டாங்க. இது ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரியாக வந்திருக்குன்னு. நீங்கள் சேமியாவுக்கும் அதிகமாக தண்ணி ஊற்றிங்கன்னா குழஞ்சி தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். Arusuvai neram சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.